Hi friends, welcome to my channel. பாருங்கள் மேடம், என்ன பண்ணுறீங்க மேடம்?
பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. இன்னைக்கு நைட் என்ன சமையல் தெரியல. என்னப்பா சமையல் இன்னைக்கு?
நைட்டுக்கா?
ம்.
நைட்டுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன செய்கிறீங்க?
அதே சாப்பாடு அப்படி இருக்கு.
செப்பல் தோடுதே.
தோசையில் உப்புமா பண்ணலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம் சேமியா பிரியாணி.
வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம் என்ன வேணும்?
ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக.
சப்பாத்தி.
ஆ ஓகே.
சொல்லிக்கலாம்.
சப்பாத்தி போட்டால் வெயிட் குறையுமே, வேண்டாம். வேறு
சொல்லிக்க வேண்டியதான்.
வேறு
வேற என்னன்னு எனக்கு எப்படிங்க ஏதாவது உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் தான் சொல்லணும்.
ஏதாச்சும் நல்லதாக டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. அன்னைக்கு எப்படி என்ன உருளைக்கிழங்கு தோசை, என்ன பொடி தோசை, மசால் தோசை சார்.
மசால் தோசை.
மசால் தோசை செஞ்சிடலாம் அந்த மாதிரி.
செய்யலாம் செய்யலாம். மாவு வாங்கிட்டு வந்திருக்கணும் அதுக்கெல்லாம்.
வேற என்ன?
வீட்டில் மாவு ஆட்டுனதெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு.
சரி சொல்லுங்கள், நெக்ஸ்ட்டு என்ன சமையல்?
நீங்கள் தாங்க என்ன வேணும்னு கேட்கணும். உங்களுக்கு என்ன சாம்பார் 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 தான்.
தோசை, மசால் தோசை, இந்த பொடி தோசை.
சரி, மாவு வாங்கிட்டு வாங்க, கடையில் சுட்டு தரோம்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு என்ன பண்ணுற பிளான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ சாயந்தரத்துலேருந்து மழை பிடிச்சிருச்சு. தட்டு தட்டு தட்டிகிட்டு இருக்கு. மழை பேஞ்சிட்ருக்கு. நல்லா மழை பேஞ்சிட்ருக்கு. இப்போ இடியோட மழை பெய்யுது. இப்போ தான் இடி இல்லாமல் இருக்குது, ஆனால் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு.
சீக்கிரம் கரண்ட் கரண்ட் போகுதா என்னன்னு தெரியல.
ஆமாம், கரண்ட்டு போகுது. கரண்ட் நேற்றுலாம் கரண்ட் இல்லை. நைட்டு 9 மணிக்கு கரண்டு போச்சு. காலையில் 5 மணிக்கு தான் கரண்டு வந்துச்சு. இன்றைக்கி போகுதா இல்லை என்ன பண்ணுன்னு தெரியல. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம வீட்ல என்ன செய்யறதுன்னு குழப்பமா இருக்கு. ஏதாவது சொன்னாங்கன்னா டிஃப்ரெண்டா அது செஞ்சுட்டோம்லங்க, டிஃப்ரெண்டா ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் மசால் தோசை செய்ய. அதான் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி மசால் தோசை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்ய.
பன்னீர் வாங்கிட்டு வந்து பன்னீர் தோசை செய்யலாமா?
ஆ, வாய்க்கு ருசியாக டேஸ்ட் செஞ்சு கொடு.
கடாய் பன்னீர் வித் பன்னீர் தோசை.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், நாளை சந்திப்போம்.